சாத்தான் கோட்டை தகர்ந்து விழ வேண்டும். சாபங்கள் நீங்கி பாவங்கள் நீங்கி இறை அரசு வர வேண்டும். தேவனுடைய ஆட்சி வரும்படி நாம் பாடினோம். உந்த நாமம் மகிமைப்பட வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு வர வேண்டும். என் வீட்டிலே உம்முடைய அரசு வர வேண்டும். என் வாழ்க்கையிலே, தனிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய அரசு வர வேண்டும். எங்களை கரைப்படுத்துகின்ற விபச்சார ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், வெறுப்பின் ஆவிகள், பகைமையின் ஆவிகள், எல்லா தீய ஆவிகளும் எங்களை விட்டு, கூட்டை விட்டு, வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். நீர் எங்கள் வீட்டை வேலையடிக்க வேண்டும். எங்கள் வீட்டை சுற்றிலும் நீர் ஆளுகை செய்ய வேண்டும். எங்களை உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினால், இரத்தத்தினால் மூடிக்கொள்ளும். உம்முடைய இரத்தத்துக்குள் எங்களை மறைத்துக் கொள்ளும். நான் இரத்தத்தில், மாசற்ற வெளியேறப்பட்ட இரத்தத்தில் மறைந்திருக்கிறேன். எத்தீங்கும் என்னை அணுக முடியாது. சாத்தான் எனக்கு தீங்கு செய்ய முடியாது அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே என்ன செய்யுங்க, அறிக்கை பண்ண ஆரம்பிங்க. அப்படியே நீங்கள் இயேசு இரத்தத்தை அந்த இரத்தமாகிய ஆயுதத்தை பயன்படுத்த ஆரம்பிங்க. பிரைஸ் எல்லாம். தல் மரதி எங்கி மரபு சம்பி போத்தனா நில் மரதி எங்கி மரபு ஷோ வாய. நன்றி தகப்பனே, இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை குடும்பங்களையும் பிள்ளைகளையும் உமது கரங்களிலே ஒப்படைக்கிறேன். ஐயா, விபச்சார ஆவிகள் எனக்கு குடும்பத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. வரவேண்டிய தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடிக்கு, தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ளும் பயன்படுத்த முடியாதபடிக்கு தடையாக இருக்கக்கூடிய சாபங்கள், தடையாக இருக்கக்கூடிய பாவங்கள் இப்பொழுது உங்க இரத்தத்தினால், உங்க இரத்தத்தினால், உங்க நாமத்தினால், உங்க அக்கினியினால் இப்பொழுது எரிந்து போவதாக, தடைகள் தகர்ந்து போவதாக. முதல் மனுஷன் செய்த பாவத்தினாலே சாபிக்கப்பட்டு விட்டது. பூமி சபிக்கப்பட்டு விட்டது. இந்த நிலம் சபிக்கப்பட்டு விட்டது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாம் சபிக்கப்பட்டு விட்டது. மனிதன் சபிக்கப்பட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது இந்த சாபத்திலிருந்து, இந்த பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்க இப்பொழுது உம்முடைய இரத்தம் இப்பொழுது இந்த மத்தியான வேளையில் இப்பொழுது எங்கள் மேல், எங்கள் குடும்பத்தின் மேல், நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேர் மேலும் இப்பொழுது தெளிக்கப்படுவதாக, உங்கள் இரத்தத்தினால இந்த தடைகள் நீங்குவதாக. உம்மோடு உறவாடுவதற்கு, ஒன்றாகுவதற்கு, அந்த உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் சொந்தமாக்கி கொள்கிறதற்கு, எடுத்து பயன்படுத்துவதற்கு தடையை உண்டு பண்ணுகிற தடையாக இருக்கக்கூடிய எல்லா தீமைகளையும் தீய சக்திகளையும் இப்பொழுது அழிக்கிறேன். தீமைகள் அழிந்து போவதாக. எல்லாரும் கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவரை வரவேற்கிறோம் என்று சொல்லி வரவேற்போமா? வாரும் பரன் ஆவியே, தாரும் இப்பொழுது உம்முடைய கிருபைகளை, தாரும் இப்பொழுது உம்முடைய வல்லமையை, தாரும் இப்பொழுது பேய்களை ஓட்டுகிற வல்லமை, பிசாசை முறியடிக்கிற வல்லமை, பிசாசின் மீது அதிகாரம் செலுத்துகிற உம்முடைய வல்லமை இப்பொழுது எங்களை நிரப்பட்டும். சொல்லுங்கள், நிரப்பும், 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 நிரப்பும். Fire, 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 fire. Loose, loose, loose. தல்மரதி எங்கி மரபதி எங்கரபதி எந்தரபல வியங்கரபதி எந்தரப. அப்படியே ஆவியிலே நிரம்பி, ஆவியிலே நிரம்பி. Praise the Lord. Thank you Father, thank you Father, thank you Father.
அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அக்கினி தேவ அக்கினி, அக்கினி தேவ அக்கினி, தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி, சத்துருக்களை பட்சித்திடும் அக்கினி, தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி, சத்துருக்களை பட்சித்திடும் அக்கினி. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அக்கினி தேவ அக்கினி, fire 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 fire. அக்கினியை கட்டவிழ்க்கிறேன். Fire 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 fire. அக்கினி தேவ அக்கினி, தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி, சத்துருக்களை பட்சித்திடும் அக்கினி. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. வல்லமை ஆவியின் வல்லமை, வல்லமை ஆவியின் வல்லமை, பிசாசை துரத்திடும் வல்லமை, பிசாசை துரத்திடும் வல்லமை. அபிஷேகம் இறங்கட்டும், இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும். எல்லா நுகங்களும், எல்லா கட்டுகளும், எல்லா பில்லி சூனியத்தின் கட்டுகள், மந்திரவாதத்தின் கட்டுகளும், தீய ஆவியின் கட்டுகள், விபச்சார ஆவியினுடைய கட்டுகள் எல்லாம் அறுத்து போவதாக. Fire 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 fire. Thank you Father, thank you Father, thank you Lord. வீசட்டும் காற்று வீசட்டும், வீசட்டும்.
காற்று வீசட்டும், கர்த்தரின் சேனைகளாய் எழும்பிடட்டும், கர்த்தரின் சேனைகளாய் எழும்பிடட்டும். அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. நுகங்களை முறிக்கட்டும், கட்டுக்களை அறுக்கட்டும், அபிஷேகம் அபிஷேகமே. அக்கினி தேவ அக்கினி, ஃபயர் ஃபயர். இந்த தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேர்கள் மேலும், அத்தனை குடும்பத்தின் மேலும் உங்களுடைய அக்கினி, உங்க அக்கினி இறங்கட்டும், உங்க நெருப்பு இறங்கட்டும், உங்க சுட்டெரிக்கிற அக்கினி இறங்கட்டும். எல்லா தீய ஆவிகளும் தீய சக்திகளும் இப்பொழுது வெளியேறட்டும், எரிக்கப்படட்டும். Fire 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 fire. இந்த தேவசாய நிகழ்ச்சி மூலமாக பரிசுத்த அக்கினி, பரிசுத்த ஆவியானவருடைய நெருப்பு எல்லா மனிதனுக்குள்ளும் பாயட்டும், எல்லா குடும்பத்துக்குள்ளும் பாயட்டும். லேஸ் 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 லேஸ். அக்கினி போல வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று ஏக்கமாயிருக்கிறேன் என்று சொன்னீரே. இப்பொழுது நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருக்குள்ளும் உம்முடைய அக்கினி பற்றி எரிவதாக, உம்முடைய நெருப்பு பற்றி எரிவதாக. Fire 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 fire. Loose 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 loose. அக்கினி போல வந்தேன் பற்றி எரியட்டும் என்று சொன்னவரே இன்று அபிஷேகியும். அக்கினி போல வந்தேன் பற்றி எரியட்டும் என்று சொன்னவரே இன்று அபிஷேகியும். பரிசுத்த ஆவியால் எம்மை நிரப்பிடும், பரிசுத்தமாய் காத்திடும். பரிசுத்த ஆவியால் எம்மை நிரப்பிடும், பரிசுத்தமாய் என்னை காத்திடும். அக்கினி அபிஷேகம், ஆவியின் அபிஷேகம், சுட்டரித்தி என்னை சுத்திகரித்திடும். அக்கினி அபிஷேகம், ஆவியின் அபிஷேகம், சுட்டரித்திடும், என்னை சுத்திகரித்திடும். உம்மை போலவே என்னை மாற்றிவிடும், சுயம் என்னிலே சாம்பலாகட்டும். உம்மை போலவே என்னை மாற்றிவிடும், சுயம் என்னிலே சாம்பலாகட்டும். பரிசுத்தாவியால் என்னை நிரப்பிடும், பரிசுத்தமால் என்னை மாற்றிவிடும். பரிசுத்தாவியால் என்னை நிரப்பிடும், பரிசுத்தமாய் என்னை மாற்றிவிடும். ஆவியினாலே சரீரத்தின் பாவ இச்சையை என்று சுட்டரித்திடும். ஆவியினாலே காம இச்சையை நெஞ்சிலே சுட்டரித்திடும். பரிசுத்த ஆவியால் எம்மை நிரப்பிடும். பரிசுத்தமாய் எம்மை மாற்றிவிடும். பரிசுத்த ஆவியால் எம்மை நிரப்பிடும். பரிசுத்தமாய் என்னை மாற்றிவிடும். அக்கினி போல வந்தே பற்றி எரியட்டும் என்று சொன்னவரே இன்று அபிஷேகியும். அக்கினி போல வந்தே பற்றி எரியட்டும் என்று சொன்னவரே இன்று அபிஷேகியும். அக்கினி போல fire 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 fire. இப்பொழுது உங்க அக்கினி பற்றி எரியட்டும்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேர்கள் மேலும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற அத்தனை பேரும் உங்களுடைய அக்கினி பற்றி எரிவதாக. போல வந்த அக்கினி இப்பொழுது இறங்கட்டும். Fire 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 fire. Jesus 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 Jesus. சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே. சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே. சாபம் நீங்கி சமாதானம் வரணுமே. ஐயா சாபம் நீங்கி சமாதானம் வரணுமே. இந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே. இந்த அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. இந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே. இந்த அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. துதிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். சிலுவை ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமே. சிலுவை ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமே. ஜீவநதி பெருகி ஓட வேண்டுமே. ஐயா ஜீவநதி பெருகி ஓட வேண்டுமே. இந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே. இந்த அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. இந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே. இந்த அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. துதிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். சாத்தான் கோட்டை தகர்ந்து விழ வேண்டுமே. சாத்தான் கோட்டை தகர்ந்து விழ பிசாசின் கோட்டைகள் தகர்ந்து போவதாக. இந்த நிகழ்ச்சி எல்லா மனிதனுக்குள்ளும் எல்லா குடும்பத்துக்குள்ளும் பிசாசின் கோட்டைகளை கிரிகளை அழிப்பதாக. சாத்தான் கோட்டை போல தகர்ந்து போ, தகர்ந்து போவதாக. Fire! சாத்தான் கோட்டை தகர்ந்து வீழ வேண்டுமே, சாபம் நீக்கி சமாதானம் வரணுமே ஐயா, சாபம் நீக்கி சமாதானம் வரணுமே. உந்த நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் நாமம் மகிமை வர வேண்டும் கர்த்தாவே, உந்தன் அரசு விரைவில் வர வேண்டும் கர்த்தாவே. ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். சிலுவை ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமே, சிலுவை ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமே, ஜீவன் நதி பெருகி ஓட வேண்டுமே ஐயா, ஜீவன் நதி பெருகி ஓட வேண்டுமே ஐயா, ஜீவன் நதி இப்பொழுது அபிஷேகம் பெருகி ஓடுவதாக, உம்முடைய கிருபை பெருகி ஓடுவதாக, உம்முடைய வல்லமை பெருகி ஓடுவதாக. Fire! அற்புதங்கள் நடக்கட்டும், அற்புதங்களை செய்கிற சக்தி கிரியை செய்யட்டும், புதுமை செய்யும் ஆற்றல் இப்பொழுது செயல்படட்டும். வியாதி படுக்கையில இருக்கிறவர்கள் இப்பொழுது எழும்பி நடப்பார்களாக. Fire, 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 fire. Loose, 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 loose. பேய்களை ஓட்டுகிற வல்லமையை கட்டவிழ்க்கிறேன். உம்முடைய வரம் இப்பொழுது செயலாற்றட்டும். சரீரத்திலிருந்து வியாதியை உண்டு பண்ணுகிற சாத்தானே, மரணத்தை உண்டு பண்ணுகிற சாத்தானே, விபச்சார எண்ணங்களை உண்டு பண்ணுகிற பிசாசே, இப்பொழுது சரீரங்களை விட்டு வெளியேறு. Fire, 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 fire. மாம்ச சிந்தைகளை உண்டாக்குகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிவதாக, தீய ஆவியுடைய கிரியைகள் அழிவதாக. Fire, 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 fire. நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. Thank you Father, thank you Father. அப்படி எல்லாம் ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, கரங்களை தட்ட வேண்டாம், ரெண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி அந்த சர்வ வல்லவருடைய ஆற்றலை பலனை இப்பொழுது தாரும் அப்பா. உம் பலனை தந்தீர்.
தீய ஆவிகளை, தீமைகளை, தீய சக்திகளை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை தந்தீர். பலகீனப்படுத்துகிற ஆவியை உன்னை இப்பொழுது மேற்கொள்ளுகிறோம். சோர்வின் ஆவியை உன்னை மேற்கொள்ளுகிறேன். நீல் மரது எங்கி மரபு ஷோ பாய பலன், தேவ பலன், உன்னத பலன், உன்னத வல்லமை. ரீம ரபு தனதி எங்கி மரபு சம்பி பூத்தனா. நீ பலனை தரித்துக்கொள், சாதாரண மனுஷன் அல்ல. கடவுள் உன்னை பராக்கிரமசாலியாக படைத்திருக்கிறார். மீதியானியர்களுக்கு மோவைய மோவாபியர்களுக்கு பயந்து ஒளிந்து கோதுமையை விளைந்த கோதுமையை அறுத்து எப்படியாவது ராத்திரியில் என்ன செய்ய வேண்டும், அதை வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒளிந்து நின்ற கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். தேவதூதன் சொல்ல, பராக்கிரமசாலி எழுந்திரு, எழுந்திரு. பராக்கிரமசாலின்னா அப்போ நாங்கள் மீதியானியர்களை மேற்கொள்வோமே, ஆமோனியர்களை ஆமோனியர்கள் மீது வெற்றி கொள்வோமே. இப்போ நமக்கு எதிரிகள் மீதியானியர்கள், ஆமோனியர் யார் சொன்னார்? பொல்லாத ஆவிகள், வான்களில் திரிகிற பொல்லாத சேனைகள் என்று எபேசியர்களே சொல்கிறார். இவைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும், இவர்களை தோற்கடிக்கணும். எப்போ எந்த ரூபத்தில் வர்றாங்கன்னு நீ கண்டுபிடிக்கணும். எந்த இடத்துல எந்த ரூபத்தில் வந்து நம்மளை தாக்குறாங்கிறத நீ கண்டுபிடிக்கணும். அதை மேற்கொள்ளணும், அதை நீ வெற்றி கொள்ளணும். Praise the Lord. நமக்கு இருக்கும் இந்த பலன் போதுமே. நாதன் இயேசு அனுப்புவதால் போவோமே. பட்டயமோ புயபலமோ தேவையா? பரம தேவ ஆவி நம்மில் இல்லையா? கடவுளுடைய ஆவி நம்மில் இருந்தால் நீ ஆவி மனிதன், இதை முதல்ல உணரு. நீ ஆன்மா, நீ ஆவி, நீ ஆவி உடல், நீ தேவனுடைய சாயல், தேவனுடைய பாவனை, தேவனுடைய ஆற்றல், தேவனுடைய சக்தி, தேவனுடைய தன்மை, தேவனுடைய தோற்றம் அத்தனையும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய சோல் ஆவி மனுஷன்ல இருக்கிறது என்பதை நீ முதலாவது கண்டுபிடி. அந்த ஆவி மனிதன் பராக்கிரமசாலி. நீ பராக்கிரமசாலி. ஆன்மீகவாதிகள் பராக்கிரமசாலிகள், ஆவிக்குரிய பிள்ளைகள் பராக்கிரமசாலிகள். நீ ஆத்மா என்றால், நீ ஆவி மனிதன் என்றால், நீ சாதாரண மனுஷன் அல்ல. அதை முதல்ல என்ன செய்ய, உன் சிந்தையில நினைக்க ஆரம்பி. உன்னால் செய்யக்கூடாத காரியம் உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. தேவ மனுஷன் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, வல்லமை உண்டு, ஆற்றல் உண்டு. நோய்களை மேற்கொள்ள எனக்கு பலன் உண்டு, நோய்களை தோற்கடிக்க எனக்கு பலன் உண்டு, பிசாசை தோற்கடிக்க எனக்கு பலன் உண்டு, பாவத்தை தோற்கடிக்க, பாவ சோதனைகளை மேற்கொள்ள தோற்கடிக்க எனக்கு பலன் உண்டு. விபச்சார ஆவியை மேற்கொள்ள ஸ்ரீராமரிடத்திலே அந்த விபச்சார ஆவி வந்து சொல்லுகிறது, சூப்பர் நகை, நான் காமவல்லி, என் பேர் காமவல்லி, காமத்தால் நிறைந்தவள், உன்னை சாப்பிடாமல் உன்னை அடையாமல் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று அவனோடு யுத்தம் செய்ய ஆரம்பித்தது. அர்ச்சுனன் வாளால் அவள் மூக்கை வெட்டினான்.
அந்த பலன் துணிச்சல் உனக்கு வேணும். அந்த சக்தி உனக்கு வேணும். அந்த சக்தியை நீ இப்பொழுது உன் சிந்தையில கொண்டு வா. பிசாசை தோற்கடிக்கிற, பிசாசை அழிக்கிற வல்லமையை, பலத்தை உனக்கு தந்த அந்த அபிஷேகம் உன் மேல இருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியின் ஆவியான உனக்குள்ளே இருக்கிறார். சத்துரு வெள்ளம் போல வரும்போது பரிசுத்த ஆவியானவர் உனக்கு வெற்றி கொடி பிடிக்கிறார். ஆவியானவரை கரங்களை தட்டி ஆவியானவரை உம்மை ரிசீவ் பண்ணுகிறோம். எங்களுக்கு வெற்றியை தருகிற, ஜெயத்தை தருகிற பரிசுத்த ஆவியானவரே உம்மை நாங்கள் ரிசீவ் பண்ண கரங்களை தட்டி வரவேற்போமா? எல்லாரும் கரங்களை தட்டி ரீமா ரப லபத்தனவா ரில்மரது எங்கி மரபு சம்பி போத்தனா ரில்மையா fire. Less, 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 less. Thank you, Father. Thank you, Father. Thank you, Father. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ரீமா ரப.